கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பது.
அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை என்ன செய்யலையா? எண்ணாமல். அவர் உலகத்தாரோட பாவத்தை என்ன செய்யலையா? எண்ணாமல். இது நான் சொல்லல, யார் சொல்றா? சத்தியம் சொல்லுகிறது. உலகத்தாருடைய பாவத்தை அவர் எண்ணவில்லை என்றால் அவர் பாவம் இருந்துட்டு போட்டுன்னு அவர் அதை ஏற்றுக்கொள்ளல. அதுக்கு சட்ட ரீதியாக அவர் என்ன செய்ய வேண்டுமோ அங்கு சிலுவையில் செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று யோவான் இரண்டு இரண்டு வாசிக்கலாம்.
நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார்.
நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. இந்த கிருபாதார பலி அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்துல என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கும்? தேவனுடைய கோபத்தை சாந்தப்படுத்துதல்னு சொல்லப்பட்டிருக்கும். தேவனுக்கு பாவத்தின் மீது ஒரு கோபம் உண்டு. அவருடைய இயல்பு ஒரு நீதியுள்ள இயல்பு. பாவத்துக்கு ஒரு தண்டனை உண்டு. தேவனுடைய பரிசுத்தம், அவருடைய நீதி அந்த தண்டனையை கேட்கும். ஆனா அதை அவர் நமக்கு கொடுக்க விரும்பாமல் அந்த பாவத்தின் மீது உள்ள கோபம் யார் மீது அங்க சுமத்தப்பட்டிருக்குதா? இயேசு கிறிஸ்துவின் மீது. அந்த கிருபாதார பலிங்கிறதுக்கு ஆங்கிலத்துல என்ன அர்த்தம்னா, தேவனுடைய கோபத்தை சாந்தப்படுத்தும் பலி, அவருடைய கோபத்தை சரி செய்கின்ற, அமைதிப்படுத்துகின்ற ஒரு பலி. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார்.
அதாவது அவரை விசுவாசிக்கிறவங்களோட பாவத்தை மாத்திரம் இல்லையா, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார். அதனாலதான் தேவன் உலகத்தாருடைய பாவத்தை என்ன செய்யலையா? எண்ணாமல். ஏன் அது எண்ணல? அதுக்கான ஒரு பலி அங்க சிலுவையில என்ன செய்யப்பட்டாச்சு? கொடுக்கப்பட்டாச்சு. தேவனுடைய கோபத்தை அங்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சாந்தப்படுத்தி இருக்கிறது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மீது சுமத்தப்பட்டது. அதனால நீங்களும் நானும் அந்த சமாதானத்தை என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பது.
அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார்.
அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? ஒப்புரவாக்கிட்டாரா. கிறிஸ்துவுக்குள்ள நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரா? ஒன்று சேர்த்து கொண்டார். எப்படி ஒன்று சேர்த்து கொண்டார்? அவருடைய பிள்ளையா நம்மளை என்ன செஞ்சுக்கிட்டார்? ஏற்றுக்கொண்டார். அவருடைய பிள்ளையா நம்மளை என்ன செஞ்சிருக்கிறார்? மாற்றி இருக்கிறார். அதோடு அது முடியல பாருங்க. அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை நம்மகிட்ட என்ன செஞ்சிருக்கிறாரா? தந்திருக்கிறார். ஒப்புரவாக்குதலின் உபதேசம்னா என்ன? ஒருத்தங்க கிட்ட போய் சுவிசேஷம் சொன்னா என்ன சுவிசேஷம் சொல்லணும்? ஏசு கிறிஸ்து உன்னோட பாவத்தை சுமந்து கொண்டார், அவருடைய ரத்தத்தினால நீங்க கழுவப்பட்டிருக்கிறீங்க, உங்களுக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார், தேவன் அவர் மூலமா நமக்கு ஒரு மீட்பை என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இதை விசுவாசிச்சீங்கன்னா ரட்சிப்பை நீங்க என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் உங்களோடு ஒப்புரவாகி இருக்கிறார். தேவன் உங்க மேல கோபமா இல்ல, உங்க மேல அவர் அன்பா இருக்கிறாரு, உங்க வாழ்க்கையில அவர் செயல்பட விரும்புகிறார். இதுக்கு பேரு தான் என்னது? ஒப்புரவாக்குதலின் உபதேசம். இந்த உபதேசத்தை தான் யார் பண்ணுனா? பவுல். அதனாலதான் போற போற இடங்கள் எல்லாம் அற்புதங்களும் அடையாளங்களும். அங்கு அவர் புற ஜாதிகள் மத்தியில அவர் சுவிசேஷத்தை அறிவித்து அவர் முதல்ல ஸ்தாபிச்ச அந்த சபையில விசுவாசிகள் ஒரு லட்சம் பேர் இருந்தாங்க. அங்க அவர் சொன்ன உபதேசம் என்ன உபதேசம்? ஒப்புரவாக்குதலின் உபதேசம். அந்த உபதேசம் தான் நமக்கும் என்ன செய்யப்பட்டிருக்கு? ஒப்புவிக்கப்பட்டிருக்கு. ஒருத்தங்க தேவன் கிறிஸ்துவின் மூலமாக என்ன செய்திருக்கிறார், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்ன செஞ்சிருக்கு, அந்த ரட்சிப்புல என்ன இருக்கு, இந்த கிருபைய இந்த விசுவாசத்தை நீங்க பெற்றுக்கொள்ளல அப்படின்னு சொன்னா, இதன் அடிப்படையில் தேவனுடைய உறவை நீங்க அமைத்து கொள்ளல அப்படின்னு சொன்னா, அவர் நினைச்ச திட்டத்தை உங்களுக்குள்ள அவர் இருந்தாலும் அவரால் என்ன செய்ய முடியாது? செயல்படுத்த முடியாது. ஆவியானவரின் குரல் கிருபையின் குரலாக இருக்கும், சத்தியத்தின் குரலாக அது இருக்கும். நம்ம ஆரம்பத்துல ஆரம்பிச்ச உறவை நம்ம விசுவாசத்துல ஆரம்பித்து விட்டு கிருபையின் அடிப்படையில் அதை பெற்றுக்கொண்டு அடுத்த உறவை தேவனிடத்துல அடுத்த அடி போகிறதற்கு அனுதினம் நம்ம வாழ்க்கையில அவரோட உறவை நம்ம எதன் அடிப்படையில நம்ம வச்சிருக்கிறோம், எதன் அடிப்படையில அவருக்குள்ள நம்ம வேர்கொள்றோம், எதன் அடிப்படையில நான் தேவன் கிட்ட நான் போறேன், நான் என்ன செஞ்சா அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவார், இந்த அடிப்படையில நீங்க போறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவர் மேல உள்ள விசுவாசத்தின் அடிப்படையில என்ன செய்யல, போகல. உங்களோட பலத்தின் அடிப்படையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, போறீங்க. சாத்தான் உங்க வாழ்க்கையில தடுக்கணும்னு நினைச்சா அவன் எதை தடுப்பான் தெரியுமா? நீங்க பெற்றுக்கொள்றதுலயே மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? மறுபடி வாசிக்கலாம். ஒன்று யோவான் நான்கு பதினேழு.
நியாயத்தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம்.
நீங்க ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட உடனேயே நீங்க எப்படி மாறுகிறீங்க? அவர் எப்படி இருக்கிறாரோ அந்த பிரகாரமாக நம்ம என்ன செய்யறோம்? மாறுகிறோம். அப்போ அவன் நம்ம வாழ்க்கையில தடுக்கணும்னு நினைக்கிறது எதை தடுக்கணும்னு நினைப்பான்? ரட்சிப்பை தடுக்க நினைப்பான். நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ஒருத்தங்க ரட்சிப்பை பெற்றுக்கொள்றது கடினமா இல்ல சுகத்தை பெற்றுக்கொள்றது கடினமா இருக்காங்களா? ரட்சிப்பை பெற்றுக்கொள்றது எளிதா பெற்றுக்கொள்வாங்க. சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது, அந்த விசுவாசத்தை பெற்றுக்கொண்ட உடனே நான் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி என்ன செஞ்சுக்கிறாங்க? பெற்றுக்கொள்றாங்க. அடுத்து அவங்களுக்கு அவர் உங்க நோயை சுமந்துக்கிட்டார், நீங்க அந்த நோயில இருக்க வேண்டாம், இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிட்டீங்கன்னு சொல்லி பாருங்க, அதை பெற்றுக்கொள்றது தான் அவங்களுக்கு கடினமா இருக்கும். எத்தனை விசுவாசிகள் நம்ம நோயில இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம எதுல கஷ்டப்பட்டு நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம்? சுகத்துல, விடுதலையில, அவர் நம்ம வாழ்க்கையில செயல்படுறதுல, அவர் வல்லமையை வெளிப்படுத்துறத நம்ம பெற்றுக்கொள்றதுல தான் நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா சாத்தான் தடுக்கணும்னு அவன் எதை தடுத்திருந்திருக்கணும்? ரட்சிப்பை தான் அவன் என்ன செஞ்சிருக்கணும்? தடுத்திருக்கணும். ஏன்னா அந்த ரட்சிப்பு தான் தேவன் நம்ம வாழ்க்கைக்குள்ள வெளிவருகின்ற வழி. அதுதான் அவருடைய பிள்ளையா நம்ம அந்த இடத்துல மாற்றப்படுறோம், பரலோகவாசியா மாற்றப்படுகிறோம், தேவனுடைய பரிசுத்தத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம், அவனுடைய அதிகாரத்திலிருந்து நம்ம மீட்கப்படுகிறோம். வசனம் சொல்லுது பாருங்க, ரோமர் ஐந்து பனிரெண்டு பதினைந்து பதினாறு.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானது அல்ல. எப்படியெனில் ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க, தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகி இருக்கிறது.
நீங்க அந்த அதிகாரம் ஃபுல்லா வாசிச்சீங்க அப்படின்னா, மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானது இல்லை. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாக இருந்தது. நம்ம ரட்சிப்பை பெறுகிறதுக்கு முன்னாடி ஆக்கினைக்கு ஏதுவா, நியாய தீர்ப்புக்கு ஏதுவா, தண்டனைக்கு ஏதுவா நம்ம நின்று கொண்டிருந்தோம், பாவியாக நின்று கொண்டிருந்தோம். இந்த சத்தியத்தை இன்னும் அதிகமா வாசிச்சீங்கன்னா தெரியும், சத்துருக்களாகவும் அவருக்கு எதிரிகளாகவும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம்? நின்று கொண்டிருந்தோம். அப்போ இதுல இருந்து நம்மள அவருடைய பிள்ளையா மாறுகிறத அவன் தடுக்க நினைப்பானா? உங்க சுகத்தை தடுக்க நினைப்பானா? அவருடைய பிள்ளையா மாறுறது தான் கஷ்டம். அதை தான் அவன் தடுக்க நினைச்சா என்ன செய்யணும்? தடுக்க நினைக்கணும். ஆனா அதை அவர் எப்படி கொடுத்திருக்கிறார் நமக்கு?
எளிதாக கொடுத்திருக்கிறார். எங்க சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதோ, இயேசு கிறிஸ்துவை பத்தி எங்க பிரசங்கிக்கப்படுகிறதோ அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய விசுவாசத்தையும் அந்த நபர் பெற்றுக்கொள்ளுகிறார். அதை ஏற்றுக்கொள்றதும் அதை வேண்டான்னு ஒதுக்குறதும் அந்த தனி நபருடைய தீர்மானம். அவர் அதை ஏற்றுக்கொள்ளவும் செய்யலாம், எனக்கு அவர் வேண்டானோ என்ன செய்யலாம், சொல்லலாம். அந்த உரிமையை அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அவர் அதை ஏற்றுக்கொண்டா அடுத்த நொடியே அவர் புதிய சிருஷ்டியா என்ன செய்து கொள்ளுகிறார்? மாற்றம் பெற்றுக் கொள்ளுகிறார். ஆவியில இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சுகிறார்? வாசம் செய்கிறார். உலகத்தை படைத்தவர் நமக்குள்ள என்ன செய்து கொள்கிறார்? உறவாட வந்து விடுகிறார். இதுதான் ரட்சிப்பு. இப்ப சொல்லுங்க, ரட்சிப்பு கஷ்டமானதா எளிதானதா? ரொம்ப எளிது. இருக்கிறதுலே எளிது என்னதுதான்? ரட்சிப்பு தான். ஆனா அதே ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஒருவர் ஒரு நோயிலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்றது எளிதா இருக்குதா கஷ்டமா இருக்குதா? கஷ்டமா இருக்கு. ஏன் தெரியுமா அந்த கஷ்டம்? இந்த சுகத்தை பெற நான் என்ன செய்யணும்? நான் இவ்வளோ ஜெபிக்கிறேனே, இவ்வளவு ஆலயத்துக்கு போறேனே, இவ்வளவு நல்ல செயல்கள் செய்யறேனே, யாருக்கும் எந்த அநியாயமும் நான் செய்யறது இல்லையே, நான் பொய் பேசுறது இல்லை, ஆனா நான் ஏன் சுகம் பெறல? எனக்கு எப்போ இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும்? அப்போ ரட்சிப்பை நான் எப்படி பெற்றுக்கொண்டேன்? விசுவாசித்து கிருபையாக பெற்றுக்கொண்டேன். இந்த சுகத்தை நான் எப்படி தேடிக்கிட்டு இருக்கிறேன்? நான் இதெல்லாம் செஞ்சிருக்கிறேனே, எனக்கு ஏன் கிடைக்கல? அதனாலதான் அவர் சுகத்தை பெறாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? இருக்கிறார். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா? அவன் தடுக்கணும்னா நீங்க ரட்சிப்பை பெறுகிறது தான் அவன் என்ன செய்யணும்? தடுக்கணும். நீங்க பெற்றுக்கொள்றதுலே பெரிய பரிசு அதுதான். அந்த பரிசுக்குள்ளதான் நீங்க தேடுற சுகம் இருக்கு. அந்த பரிசுக்குள்ளதான் நீங்க தேடுற விடுதலை இருக்கு. ஆரஞ்சு பழம் பார்த்துருக்கிறீங்களா? நிறைய சொலைகள் இருக்கும். அது போல இந்த ரட்சிப்புக்குள்ள உங்களுக்கான சுகம் இருக்கு, உங்களுக்கான விடுதலை இருக்கு, உங்களுக்கான நிம்மதி இருக்கு, சமாதானம் இருக்கு, சாத்தானுடைய அதிகாரம் உரிந்து கொள்ளப்பட்ட அதிகாரம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல தேவனுடைய வாழ்வு இருக்கு, அவருடைய வல்லமை இருக்கு, அவருடைய நீதி இருக்கு, அவருடைய பரிசுத்தம் இருக்கு. இது எல்லாம் இணைஞ்ச மொத்த அனுபவம் தான் என்னது? ரட்சிப்பு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.